குமரேச சதகம். முருகனாகிய குமரனை முன்னிலைப்படுத்தி பாடப்பட்ட நூறு பாடல்களை கொண்ட நூலாதலின் இதனை குமரேச சதகம் என்றார்கள். விளையும் ஒரு பொருள் மேல் ஒரு நூறு தழைய உரைத்தல் சதகம் என்ப என்பது இலக்கண விளக்கம். குமரேச சதகத்தின் ஆசிரியர் பெயர் குருபாததாசர். புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் உள்ள புல்வயல் என்னும் ஊரை சேர்ந்தவர். தன்னுடைய சொந்த ஊரில் உள்ள முருகன் மேல் பக்தி கொண்டவராய் சதகம் பாடி அதற்கு குமரேச சதகம் என்று பெயர் வைத்ததோடு தன் பெயரையும் குருவாகிய முருகன் குமரனின் திருநாமம் பிரதிபலிக்க குருபாததாசன் என்று வைத்துக் கொண்டார் போல் தெரிகிறது. இவருடைய இயற்பெயர் முத்து மீனாட்சி. ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவராய் இருப்பார் போல் தெரிகிறது என்று ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மகாலட்சுமி வாசம் செய்யும் இடம். பொதுவாக கிராமப்புறங்களிலே துளசி செடியில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள் என்று கூறுவார்கள். அந்த நம்பிக்கையில் வீட்டிற்கு அருகாமையில் தானே வளரும் துளசி செடியை தொட்டு வணங்குவார்கள். அல்லது கன்னி மூலையில் சில வீடுகளில் துளசி செடியை நட்டு வைத்து வளர்ப்பார்கள். கிழக்கு பார்த்த வீடுகளில் ஈசான்யத்தில் துளசி செடியை நட்டு வைத்து வளர்ப்பது உண்டு. இப்போது தெய்வ நம்பிக்கை கூடியுள்ள இந்த சூழலில் பலர் உயரமாகவும் அழகாகவும் செங்கல் வைத்து துளசி மாடமே கட்டி வைத்திருக்கிறார்கள். அங்கே செல்வம் அள்ளித்தரும் லட்சுமி தேவியே தங்கியிருப்பதாக நம்புகிறார்கள். லட்சுமி தேவி உறையும் இடங்களாக அந்த காலத்திலேயே நமது புலவர்கள் முன்னோர்கள் புத்தகங்களிலே எழுதி வைத்துள்ளார்கள். அப்படி எழுதப்பட்ட நூல்களில் ஒன்று குமரேச சதகம். இந்த குமரேச சதகத்தின் ஆசிரியர் குருபாததாசர். எங்கெல்லாம் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள் என்று அவர் பாடி வைத்துள்ள பாடலை பார்ப்போம். கட வாரணத்திலும் கங்கா சலத்திலும் கமலாசனந்தன்னிலும் காகுத்தன் மார்பிலும் கொற்றவரிடத்திலும் காளியின் கூட்டத்திலும் நடமாடு பரியிலும் பொய் வார்த்தை சொல்லாத நல்லோரிடந்தன்னிலும் நல்ல சுப லட்சணமிகுந்த மனைதன்னிலும் ரண சுத்த வீரர்பாலும் அடர் கேதனத்திலும் சுயவரந்தன்னிலும் அருந்துளசி வில்வத்திலும் அலர்தரு கடப்ப மலர்தனிலும் ரதத்திலும் அதிக குணமான ரூப மடவாரிடத்திலும் குடிகொண்டு திருமாது மாறாதிருப்பள் அன்றோ மயிலேறி விளையாடு குகனே புல்வயல் நீடு மலைமேவு குமரேசனே என்பது அந்த பாடல். நாம் ஏற்கனவே சொன்னது போல துளசி செடியில் லட்சுமி வாசம் செய்வதை இவர் பதிவு செய்துள்ளார். ஒவ்வொரு பத்தியாக அந்த பாடலை பார்ப்போம். கட வாரணத்திலும் என்றால் கடுமையான, அதாவது மதம் கொண்ட வாரணத்திலும், வாரணம் என்றால் யானை, மதம் கொண்ட யானையின் தலையிலும் வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து என்று ஆண்டாள் திருப்பாவை பாடியுள்ளதை இங்கே நினைவு கூறலாம். கங்கா சலத்திலும் கங்கை நீரிலும், கங்கை என்றால் இந்தியாவின் வடகோடியில் ஓடுகிறதே கங்கை, அந்த கங்கை மட்டுமல்ல நம்மூரில் ஓடுகிறதே நதிகள், அதுவும் கங்கைதான். நீர்நிலைகள் எல்லாவற்றையும் கங்கை என்றுதான் நம் முன்னோர்கள் சொல்லியுள்ளார்கள். ஆகவே நம்முடைய வீட்டில் வீட்டு தோட்டத்தில் உள்ள கிணறும் கூட கங்கைதான். அந்த ஜலத்திலும், அதாவது அந்த நீரிலும் திருமகள் வாசம் செய்கிறாள். ஆகவே நம் வீட்டு தோட்டத்தில் உள்ள, நமது வீட்டில் உள்ள கிணறு வணங்கத்தக்க ஒன்று. காரணம், அங்கே லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள். அடுத்து கமலாசனம் தன்னிலும், கமலம் என்றால் தாமரை மலர், தாமரை மலரிலும், காகுத்தன் மார்பிலும், அதாவது திருமாலின் மார்பிலும், கொற்றவரிடத்திலும், நல்ல அரசாட்சி செய்கின்ற மன்னர்கள் இடத்திலும், காளியின் கூட்டத்திலும், காளி என்றால் பசு, பசுவின் உடலில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால்தான் எந்த ஒரு புனிதமான காரியம் என்றாலும், ஒரு விசேஷம் என்றாலும் அப்பொழுது பசுவை வைத்து வணங்குகிறார்கள். பசுவின் பின்புறத்திலே லட்சுமி தேவி உறைவதாக எப்பொழுதும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே காளிகள் கூட்டத்திலும் என்றால் பசு கூட்டத்தில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள் என்று கூறுகிறார். நடமாடு பரியிலும், பரி என்றால் குதிரை, நல்ல லட்சணம் பொருந்திய குதிரையிலும், குதிரையில் லட்சுமி தேவி உரைகிறாள் என்பதால் தான் சாமி ஊர்வலங்களின் முன்னால் அலங்காரமான குதிரை வருகிறது. குதிரைக்காரன், கருப்பன், ஐயனார் இவர்களெல்லாம் அலங்கரிக்கப்பட்ட குதிரைதான் இவர்களுக்கு வாகனமாக இருக்கிறது. ஆகவே நடமாடு பரிதனில் லட்சுமி இருக்கிறாள். அது மட்டுமல்ல, பொய் வார்த்தை சொல்லாத நல்லோரிடத்தில் திருமகள் வாசம் செய்கிறாள். எங்காவது இருக்கிறார்களா என்று தேடித்தான் கண்டுபிடிக்க வேண்டும். லட்சணம் மிகுந்த வீட்டில் லட்சுமி தேவி குடியிருக்கிறார். அதாவது எப்படி ஒரு வீட்டை கட்ட வேண்டுமோ, அதாவது வாஸ்து முறைப்படி அமைந்த வீட்டில் லட்சுமி தேவி குடியிருக்கிறாள் என்று பாடுகிறார். சுத்த வீரர்களிடத்திலும் லட்சுமி தேவி குடியிருக்கிறாள். அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமி வீரர்களிடத்தில் தான் இருப்பாள் என்பது எல்லோரும் நம்பக்கூடிய ஒன்று. கூடுதலாக வீரலட்சுமியோடு சேர்ந்து மகாலட்சுமி தங்குவாள் என்கிறார் குமரேச சதகத்தினுடைய ஆசிரியர். அடர் கேதனத்திலும் சுயம்வரம் தன்னிலும், கேதனம் என்றால் கொடி, ஒரு நாட்டினுடைய கொடி, கொடிதான் அந்த நாட்டினுடைய புகழை பறைசாற்றக்கூடிய ஒன்று. அந்த கொடியில் மகாலட்சுமி இருக்கிறதாக நம்பப்படுகிறது. அதைத்தான் அடர் கேதனத்திலும் சுயவரம் தன்னிலும். அந்த காலத்தில் சுயம்வரம் நடந்தது. அதாவது பெண்ணின் கையில் மாலையை கொடுத்து எந்த மாப்பிள்ளை பிடிக்கிறதோ அவர் கழுத்தில் மாலையிட்டு கணவனாக ஏற்றுக்கொள்வார். அதில் பல போட்டிகள் ஏற்பட்டதால் பிற்காலத்தில் அந்த முறை நிறுத்தப்பட்டு விட்டது. அந்த சுயம்வரத்திலும் மகாலட்சுமி இருப்பதாக நம்புகிறார்கள் என்று ஆசிரியர் எழுதுகிறார். இந்த காலத்தில் கல்யாண வீட்டில் மகாலட்சுமி இருக்கிறாள் என்று நாம் வைத்துக் கொள்வோம். மேலும் அருந்துளசி, வில்வம், கடப்ப மலர், ரதம் இவற்றிலெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அது மட்டுமல்ல, பொய் சொல்லாத ஆண்களிடத்தில் இருக்கும் லட்சுமியானவள் பெண்களிடத்தில் இருக்க மாட்டாளா என்ன? இருக்கிறாள். எப்படிப்பட்ட பெண்களிடத்தில்? அதிக குணமான ரூப மடவாரிடத்தில் குடிகொண்டு இருக்கிறாள் என்கிறார். குணமான அழகான பெண்களிடத்தில் மகாலட்சுமி இருக்கிறாள் என்கிறார் குருபாததாசர். பொதுவாக நல்ல அழகான குணமான பெண்களை மகாலட்சுமி போல இருக்கிறாள் என்று சொல்வது உலக வழக்கம். இப்படி மகாலட்சுமி வசிக்கும் இடங்களையெல்லாம் வரிசைப்படுத்தி சொல்லி மயிலேறி விளையாடு குகனே புல்வயல் நீடு மலைமேவு குமரேசனே என்று இந்த பாடலை முடிக்கிறார். அருமையான பாடலா? சுருக்கமாக சொன்னால் யானை, தாமரை, திருமால், தண்ணீர், மன்னர்கள், பசுக்கூட்டத்தில், குதிரையில், பொய் சொல்லாத ஆண்களிடத்தில், நல்ல வீட்டில், சுத்த வீரர்களிடத்தில், வெற்றி கொடியில், திருமணத்தில், துளசி செடியில், வில்வ மரத்தில், கடப்ப மலரில், ரதத்தில், குணமான பெண்களிடத்தில் மகாலட்சுமி குடிகொண்டு வாசம் செய்கிறாள் என்று இதனுடைய ஆசிரியர் கூறுகிறார்.
மீண்டும் இது போன்ற ஒரு பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.